நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். அடியார்க்கு நல்லார் இந்த உரையாசிரியரை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலி நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அடியார்க்கு நல்லார் ஐம்பெரும் காப்பியங்களில் முதன்மையான சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். இவருக்கு முன் எழுந்த அரும்பத உரையாசிரியரை தழுவி இவர் உரை எழுதியுள்ளார். இந்த அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார் இவருக்கு முன் எழுந்த அரும்பத உரையாசிரியரை தழுவி இவர் உரை எழுதியுள்ளார். அடியார்க்கு நல்லார் பிறந்த ஊர் கொங்கு மண்டலத்தில் உள்ள நிரம்பை என்னும் ஊர் என்று கொங்கு மண்டல சதக பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. அதாவது அடியார்க்கு நல்லார் பிறந்த ஊர் கொங்கு மண்டலத்தில் உள்ள நிரம்பை என்னும் ஊர் என்று கொங்கு மண்டல சதக பாடல் ஒன்று குறிப்பிடுகின்றது. இப்போ அடியார்க்கு நல்லார் பிறந்த ஊர் எது? நிரம்பை. அடியார்க்கு நல்லார் கலிங்கத்து பரணியை முதலாக மேற்கோள் காட்டிய உரையாசிரியர். கலிங்கத்து பரணியை முதலாக மேற்கோள் காட்டிய உரையாசிரியர். இந்த அடியார்க்கு நல்லாருடைய உரை எப்படி செல்கின்றதுன்னு பார்த்தோம்னா, பொழிப்புரை, அருஞ்சொல் விளக்கம், மேற்கோள், இலக்கண விளக்கம். அடியார்க்கு நல்லார் இந்நூலின் காலம்னு பார்த்தோம்னா 12ஆம் நூற்றாண்டு என்று கருதப்படுகிறது. அதாவது 12ஆம் நூற்றாண்டு என்று கருதப்படுகிறது. அடியார்க்கு நல்லார் நிரம்பையர் காவலன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. என்ன பேருன்னு பார்த்தோம்னா நிரம்பையர் காவலன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. நிரம்பை என்னும் ஊர் இன்று கோயாமுத்தூர் மாவட்டத்தில் பெருந்துறையை அடுத்து உள்ளதுங்கிறாங்க. இப்பொழுது என்ன சொல்கிறாங்க? பெருந்துறை அடுத்து இருக்குது இந்த ஊருங்கிறாங்க. இவரை ஆதரித்த வள்ளல் பொப்பண்ண காங்கேயர். யார் அப்படின்னா அடியார்க்கு நல்லாரை ஆதரித்த வள்ளல் பொப்பண்ணை காங்கேயர். இவர் தான் ஆதரித்த வள்ளல். இந்த அடியார்க்கு நல்லார் பல நாடக நூல்கள் இருந்ததை இவருடைய உரை மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியுது. பழமையாக நாடகங்கள்லாம் இருந்ததையும் இந்த அடியார்க்கு நல்லார் உரை மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. நன்றி, வணக்கம். நனிநல்லர். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.